முருகன் நம்முடைய இல்லத்திற்கு வருகிறார் என நம்பப்படும் சமயங்களில் சில உயிரினங்கள் அங்கு அடிக்கடி வருவது தெய்வீக சக்தியின் அறிகுறியாக கருதப்படும். இதோ அவற்றின் விவரங்கள். முருகனின் வாகனமாகவும் மயில் தெய்வீக சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மயிலின் வருகை இறைவன் உங்கள் இல்லத்திற்கு வருகை புரியும் முன் உள்ள அறிகுறியாக கருதப்படுகிறது. காகம் அறிமுகமான விலங்குகளுள் ஒன்று. இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. பச்சை கிளி முருகனின் ஆர்திரா நட்சத்திரத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இது தெய்வீக வாசல் திறப்பின் அடையாளமாக இருக்கிறது. தெய்வீக தெய்வத்தின் அழகையும் முருகனின் கனிவான ஆசியையும் குறிக்க வண்டுகளின் வருகை நிகழலாம். வாழ்க்கையின் புதிய தொடக்கத்தை குறிக்க மந்தயங்கள் பறப்பது தெய்வீக சக்தியை முன்னின்று கொண்டு வரும். நாயின் வருகை பாதுகாப்பையும் தெய்வீக சக்தியின் உரிமையை சுட்டிக்காட்டுகிறது. குருவியின் வருகை அமைதி மற்றும் நிம்மதியை குறிக்கின்றது. குருவியின் வருகை அமைதி மற்றும் நிம்மதியை குறிக்கின்றது. யானைகள் தெய்வீக சக்தியின் உறுதியை குறிக்கின்றன. உங்கள் அருகே யானை வந்தால் அது பெருமையுடனும் நற்பயனுடனும் இருக்கலாம். பூனைகள் பாதுகாப்பையும் சுழலும் சக்திகளின் மாற்றத்தையும் குறிக்கின்றன. சேவல் முருகனின் முக்கிய சின்னமாக கருதப்படுகிறது. அது சக்தி, அறிவு மற்றும் வீரத்தை குறிக்கிறது. உங்கள் வீட்டிற்கு சேவல் வருவது அல்லது அதன் குரல் கேட்டால் அது முருகனின் அருளும் அவரது வருகைக்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. சேவல் முருகனின் கொடிகளிலும் சிலைகளிலும் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதால் அதன் வருகை முருகனின் சந்நிதியை உணர்த்தும் தெய்வீக அறிகுறியாக நம்பப்படுகிறது. நீங்க முருகன் பக்தர்களா இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி முருகன் கூறிய கிருத்திகை இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு கனவுல வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை என்றால் அவருடைய பெயர், அவருடைய நாமம், அந்த பெயர் கொண்டு இருப்பவர்கள், அதாவது முருகன் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, சுப்பிரமணி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க, சரவணா, வெற்றி, இந்த மாதிரி பெயர்கள், அதாவது முருகன் கொண்ட பெயர்கள் மூலமாக உங்களுக்கு சந்திப்பு ஏற்படும். அன்றைய நாள் நீங்க அவங்க கிட்ட அன்னைக்கு சடனா அவங்கள பார்க்கலாம், அவங்க கூட பேசலாம். அவங்க வந்து உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம். அவங்க கிட்ட அன்னைக்கு நீங்க பேசுற மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த முருகன் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்று நமக்கு வந்து அந்த நாள்ல நமக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். முக்கியமா நீங்க சடனா பார்க்கிறது தான் அறிகுறி. நம்ம வந்து முருகனை நினைக்கிறோம், அந்த இடத்துல முருகன் பார்வை பார்க்கிறோம் அப்படின்னா தான் அவருக்குரிய சம்பந்தப்பட்டது அவருடைய படமோ அவருடைய வேலோ ஓம் சரணபா அப்படிங்கிற அந்த நாமத்தையோ நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக முருகன் நம்ம கூடயே இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். கட்டாயமாக இந்த உயிரினம் நம்ம வீட்டுக்கு வரும். அவர் எப்போதுமே நம்ம கூட தான். அந்த நம்பிக்கை தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய அறிகுறிகளை நம்ம கண்ணுக்கு முருகன் காட்டுகிறார்.